அனைவருக்கும் வணக்கம். பிஎஸ் ஃபேமிலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவகத்தை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் ஃபுல்லாக உங்களுக்கு அதை நான் சுற்றி காட்டுறேன். இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபுல்லாக நான் காமிக்க போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மெயினாக பிடிச்சிருந்தாலும் பிடிக்காட்டியும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உள்ளே நுழைஞ்சதுமே பார்க்குறது பேரறிஞர் அண்ணா உட்காந்து படிக்கிற மாதிரி சிலை வச்சுருக்கிறாங்க. அதில் இடப்புறம் வந்து கம்பர் சிலையும் வலதுபுறம் வந்துட்டு இளங்கோவடிகள் சிலையும் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு இங்கே ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி வீடியோக்கெல்லாம் எடுக்கிறது எல்லாம் எடுத்துகிட்டு அந்த இடம் பார்க்குறக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக, என்ட்ரன்ஸே நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். இங்கேருந்து அப்படி ஃபுல்லாக பார்க்கும்போது ஃபுல் வியூ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஃபோட்டோ செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே இடது பக்கமாக போனீங்கன்னா பேரறிஞர் அண்ணாவோட அருங்காட்சியகம் அமைஞ்சிருக்கு. அது ஒன் சைடு பார்க்குறீங்களா, அதுதான் அறிஞர் அண்ணாவோட அருங்காட்சியகம். இனி வாங்க போய் அருங்காட்சியகத்துக்குள்ளே என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக உங்களுக்கு அருங்காட்சியகத்தை சுற்றி காட்டுறேன். பேரறிஞர் அண்ணாவோட அருங்காட்சியகம். அண்ணாவோட ஒவ்வொரு இதுவும் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து ஃபுல்லாக அவர் என்னென்ன செஞ்சுருக்காரு, எப்படியெல்லாம் வாழ்ந்தார் அப்படிங்கிறத ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு ஃபுல்லாக வச்சுருக்காங்க. எல்லா சைடும் வச்சுருக்காங்க ஃபுல்லாக. அதை ஃபுல்லாக இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்காக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது அண்ணாவுக்கு கிஃப்டாக கொடுத்த பொருள், அவர் யூஸ் பண்ண பொருளும் அதான் நீங்கள் பார்க்குறீங்க.
முன்னாடி இருந்ததை விட இப்போ எல்லாமே புதுசாக ரெடி பண்ணி புதுசாக எல்லாமே வச்சுருக்குறாங்க. அந்த புதுசாக வச்சதே பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கு. நல்லா நீட்டாக வச்சுருக்குறாங்க புதுசாக. ஓகே, அருங்காட்சியகத்தை பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. அருங்காட்சியகம் பார்த்துட்டு வெளியே வந்தோம்னா நேராக பேரறிஞர் அண்ணாவோட நினைவகம் கண்ணில் தட்டுப்படும். அப்படியே அதுக்கு முன்னாடியே பசுமை புல்வெளியோட அங்கங்கே உட்கார்றதுக்கு பெஞ்சு வச்சு மரத்துக்கடியில் அழகாக நீட்டாக பார்க்குறதுக்கே அழகான ஒரு பார்க்கு இருக்குது. நாங்கள் போனப்போ உள்ளே போகிறதுக்கு அனுமதி இல்லை, வெளியில் தான். கூட்டம் அதிகமாக இருந்ததுனால என்னென்னு தெரியல. அண்ணா அருங்காட்சியகம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அண்ணா நூலகம் பக்கத்தில் இருக்குது. அது நாங்கள் போகிறப்ப திறக்கலை, நிறைய இது திறக்காமல் இருக்குது. கூடிய சீக்கிரம் திறந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்குறது கலைஞர் நினைவகத்துக்கு போயிட்டுருக்குறோம். போகும்போது உள்ள நல்ல நல்ல வாக்கியங்கள், கலைஞர் அவர்கள் எழுதின வாக்கியங்கள் எல்லாம் கல்வெட்டாக வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அப்படியே ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு போகலாம். ஒவ்வொரு வாக்கியமும் அழகான கவிதைகள், வாழ்க்கைக்கு தேவையான பாடங்கள். இதெல்லாம் படித்து பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நேராக கண்ணில் படுறது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களோட அருங்காட்சியகம். நாங்கள் போனப்போ அதை திறக்கலை, மூடித்தான் வச்சுருந்தாங்க. அதனால் உள்ளே போய் பார்க்க முடியல. கூடிய சீக்கிரம் அதை திறந்துடுவாங்க, நீங்கள் போய் பார்க்கலாம். அது அப்படியே பின்னாடி பக்கம் போனோம் அப்படின்னா பார்த்துட்டு பெரிய ஒரு பார்க் இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்க. மேலே அலௌடு இருக்குது, கீழே போகிறதுக்கு அலௌடு இல்லை. நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு பின்னாடி பார்த்துட்டு வந்தோம்னா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களோட நினைவகம் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். உள்ள பார்க்கும்போதே நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது.
உங்களுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா, ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டிருக்கிறார். கோல்டு கலரில் அந்த வாசகம் எழுதி வச்சுருக்கிறாங்க. பார்க்கவே ஒரு பிரம்மாண்டமாக, மிக பிரம்மாண்டமாக இருக்குது. கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களோட நினைவகம். அப்படி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா முத்தமிழறிஞர் கலைஞர் அவரோட பிறந்த டேட்டும் மறைந்த டேட்டும் எழுதி வச்சுருக்கிறாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா கலைஞரோட உருவத்தில் அந்த லைட்டோட செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அப்படியே அந்த சைடில் பார்த்தீங்கன்னா புக்கு வச்சுருக்குறாங்க. அது என்ன புக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாங்கள் போனதுனால நல்ல க்ரௌட் இருக்குது. இது இப்போ நீங்கள் பார்க்குறதான் கலைஞர் ஐயா அவரோட புக்கு. முதலமைச்சராக இருந்ததோட உறுதிமொழி எடுத்துகிட்டு முதலமைச்சராக சைன் போட்ட புக்கு. கொஞ்சம் தூரமாக இருந்து பார்த்தோம்னா சூரியனை போல் அப்படியே காட்சி தரும். ஐயா முத்தமிழறிஞர் கலைஞரோட சிலை. நீங்கள் பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா உதயசூரியன் சின்னத்தில் இருக்கும். நீங்கள் பார்க்குறது பேரறிஞர் அண்ணாவோட நினைவகம். ஐயா கலைஞரோட அதை ரெடி பண்ணும்போதே பேரறிஞர் அண்ணாவோட அதையும் புதுப்பிச்சு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறது. மிக பிரம்மாண்டமாக புதுப்பிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க.
இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வரலாம். அதே போல் நீங்கள் நைட்டு மறக்காமல் நைட்டு பார்க்குற மாதிரி போங்க. அப்போ தான் உங்களுக்கு ஐயா கலைஞரோட நினைவகம் உதயசூரியன் சின்னத்தில் வர்றது அப்படி நீங்கள் பார்க்கலாம். பேக் சைடு பார்த்தீங்கன்னா உதயசூரியன் மாதிரி லைட்டிங்கில் போட்டு சூப்பராக இருக்கும். அது நீங்கள் நைட்டில் போனால் மட்டுமே பார்க்க முடியும். இப்போ பார்க்குறீங்கள, பின்னாடி லைட்டிங்கோட உதயசூரியன் கடல்லிருந்து அப்படி உதயசூரியன் வர்றது போல் மிக பிரம்மாண்டமாக இருக்குது. உலகின் இரண்டாவது பெரிய கடற்கரையில் பிரம்மாண்ட படைப்புகளில் இதுவும் ஒன்று. மிக முக்கிய சுற்றுலாத்தலமாக மாறும் என்பதில் வியப்பில்லை. பொறுமையாக இருந்து பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.